அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசுவின் நகைச்சுவை உணர்வு என்னும் தலைப்பில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு வித்தியாசமான செய்தி. நல்ல தலைவர்கள், நல்ல ஆளுமைகள் நகைச்சுவை உணர்வு கொண்டவர்களாக இருக்கிறார்கள். A sense of humor. எல்லா தலைவர்களுக்கும் அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமர், நகைச்சுவை உணர்வு இருக்க வேண்டும். நற்செய்தி நூல்கள் இயேசுடைய வாழ்வை நன்றாக பதிவு செய்திருக்கின்றன. இயேசு அழுதார் என்று 3 முறை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இயேசு சிரித்தார் என்று ஒரு முறை கூட பதிவு செய்யப்படவில்லை. இதை என்னைக்காவது நீங்கள் எண்ணி பார்த்துருக்கீங்களா? ஒரு வியப்பான செய்தி. அப்படின்னா இயேசு சிரிக்கவே இல்லையா? நிச்சயமாக சிரித்திருப்பார். பல முறை இயேசு சிரித்து ரசித்து மகிழ்ந்திருப்பார். சில படங்களை நாம் பார்த்திருப்போம். இயேசு குழந்தைகளோடு கொஞ்சம் மகிழ்ந்து விளையாடுவதை போன்ற தோற்றத்தில் சித்திரங்கள், ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கின்றன. நாம் அவற்றை பார்த்திருக்கிறோம். இயேசு நிச்சயமாக சிரித்து மகிழ்ந்திருப்பார். ஆனால் அவர் சிரித்தார் என்று எழுதுவதற்கு தேவை ஏற்படவில்லை. ஆகவேதான் அவர்கள் நற்செய்தியாளர்கள் அதை பதிவு செய்யவில்லை. ஆனால் இயேசு அழுதார். அழுகை என்பது ஒரு பரிவின் வெளிப்பாடு. ஆகவே அதை கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டும். அவர் பரிவு நிறைந்தவராக இருந்தார், அவர் துயரம் கொண்டார் என்பதை பதிவு செய்ய வேண்டும். ஆனால் அவர் சிரித்தார் என்பதை பதிவு செய்ய வேண்டிய தேவையில்லை. எனவே நற்செய்தியாளர்கள் பதிவு செய்யவில்லை. மாறாக யோவான் சொல்கிறார், இயேசு செய்தவை அனைத்தையும் எழுதினால் அந்த நூல்களை இந்த உலகமே கொள்ளாது என்று அவர் சொல்லிவிட்டார். ஆகவே எவையெல்லாம் நம்முடைய மீட்புக்கு, நம்முடைய வாழ்வுக்கு தேவையோ அவற்றைத்தான் நற்செய்தியாளர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். எனவேதான் இயேசு சிரித்தார், சிரித்து மகிழ்ந்தார் என்பதை அவர்கள் பதிவு செய்யவில்லை. ஆனால் இயேசுவுடைய நகைச்சுவை உணர்வு பற்றி நூல்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. இயேசுவுடைய பேச்சில் மெல்லிய நகைச்சுவை உணர்வு தென்படுகிறது என்பதற்கெல்லாம் பல எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன. 2 எடுத்துக்காட்டுகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். மத்தேயு நற்செய்தி 6:34 இயேசு சொல்கிறார், நாளைக்காக கவலைப்படாதீர்கள், நாளைய கவலையை போக்க நாளை வழிபிறக்கும், அந்தந்த நாளுக்கு அன்றன்றுள்ள தொல்லையே போதும். இதை நாம கொஞ்சம் கற்பனையோடு வாசித்து பார்க்க வேண்டும். அன்னன்னைக்கு உள்ள தொல்லை அன்னன்னைக்கு போதும் அப்பா என்று இயேசு ஒரு நகைச்சுவை உணர்வோடு சொல்கிறது போல நாம் அதை கற்பனை செய்தால் அது மிக சுவையாக இருக்கும். அன்றன்று உள்ள தொல்லை அன்னன்னைக்கு போதும், ஏன் நாளை பற்றி கவலைப்படுறீங்க என்று நகைச்சுவையோடு இயேசு சொல்லியிருக்கிறார். இன்னொரு இடத்தில் லூக்கா 22:38 பணப்பையும் வாளும் என்று தலைப்பிடப்பட்டிருக்க இந்த பகுதியிலே இது ஒரு சுவையான பகுதி தான். சீடர்கள் இயேசுவிடம் சொல்றாங்க, ஆண்டவரே இதோ இங்கு 2 வாள்கள் உள்ளன. அவர் வேற ஒரு வாளை பற்றி சொல்றார், இவங்க வேற ஒரு வாளை பற்றி பேசுகிறார்கள். இயேசு அவர்களிடம் போதும் என்றார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் இயேசுவுடைய நகைச்சுவை உணர்வை எடுத்து காட்டுகின்றன. எல்லா தலைவர்களும் ஒரு மெல்லிய நகைச்சுவை உணர்வோடு வாழ்கிறார்கள். காரணம், அது வாழ்வுக்கு சுவையூட்டுகிறது. பெரியவற்றையும் எளிதாக எடுத்துக்கொள்ள, எளிதாக கடந்து செல்ல நகைச்சுவை உணர்வு உதவுகிறது. எனவே நம்முடைய உரையாடல்களில், நம்முடைய உறவுகளில், நம்முடைய நட்பு தளங்களில் நகைச்சுவை உணர்வோடு நாம் வாழ வேண்டும். நகைச்சுவையை ரசிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.